ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் அதை தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன போன்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். காதல் வாழ்க்கை முதற்கொண்டு எல்லாமே பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ எல்லாருமே நமது சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். அப்போதான் புது வீடியோக்கள் உங்களுக்கு சுட சுட நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறும். சில பேர் வந்து சனிக்கிழமையே இந்த வீடியோவை பார்த்துக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நம்ம ஒரு நாள் முன்னாடியே வந்து வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்கள் வந்து முன்ன ஞாயிற்றுக்கிழமையான இன்றைய தினத்தை விட முந்தின தினமே சனிக்கிழமையே இந்த வீடியோ பார்க்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே அதை நீங்கள் இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் புதிய வீடியோக்களை நீங்கள் உடனடியாக தெரிந்து கொள்ள முடியும் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. வாங்க இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஓராம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினம் நண்பர்களே. முருகன் வழிபாடு சிறப்பு தரும். இன்னைக்கு தினத்திற்கான நமது மிதுனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது தனஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்துல இருக்குங்க. அதாவது இரண்டு கூடிய தனஸ்தானாதிபதி பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல இருக்கிறது மிகச்சிறந்த யோகமான அமைப்பு நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுனராசி அன்பர்களுக்கு தொழில்ல அதிகமான தன லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அற்புதமான முன்னேற்றங்கள் உங்க தொழில அதன் மூலமாக உங்களுக்கு உருவாகும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபகரமான சூழ்நிலை காரணமாக வியாபாரிகள் முகத்துல சந்தோஷம் பெருகக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. புதிதாக வருமானம் வரக்கூடிய நிறைய வழிமுறைகளை நீங்கள் கண்டறியக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள். உறவினர்கள் எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் தருவாங்க. எனவே உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் இருக்கு நண்பர்களே. அலுவலக பணிகளில் உங்களுக்கு உற்சாகம் பெருகும். உற்சாகமாக நீங்கள் பணிபுரியக்கூடிய நல்ல யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் தடைப்பட்டிருந்த காரியங்கள் எல்லாம் எவ்வளவோ நீங்க முயற்சி பண்ணி முடிக்க முடியாத சில காரியங்களை கூட இன்னைக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக அமைதுங்க. நீங்கள் எவ்வளவோ முயற்சி செய்து முடிக்க முடியாத காரியங்கள் இன்னைக்கு பழைய முயற்சிகள் காரணமாக தாமாக நடந்து உங்களுக்கு முடிந்த சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு தருணங்கள் நிறைந்த நாளாக அமைது நண்பர்களே. எனவே காரிய வெற்றிகள் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். நீங்க பெண்டிங்கா இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்க ஒரு டைரியில் எழுதிக்கிட்டு நீங்க ஒவ்வொன்றாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். தடைப்பட்ட காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் இன்றைய தினம் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க நண்பர்களே. உற்சாகமாக பணிபுரிவீங்க.
இன்றைய தினம் உங்களுக்கு புதிதாக வருமானங்கள் வரும். மாற்று மருத்துவங்கள் மூலமாக உங்களது உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் பராமரிக்க முடியும் நண்பர்களே. எனவே உடல் ஆரோக்கியம் சிறக்க நீங்கள் வழக்கமான ட்ரீட்மெண்ட்டை எடுத்து மாற்று மருத்துவத்தை இன்றைய தினம் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் தனகாரகன் குரு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு தன லாபம் வெவ்வேறு வகையில் கிடைக்கும். மீனத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. இது இன்றைய தினம் வந்து மிக மிக சிறப்பான ஒரு யோகமான அமைப்பாக பணம் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு இருக்கும். பொருளாதாரம் கணிசமான வகையில் முன்னேறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. பெரிய பெரிய டிரான்சாக்சன் எல்லாம் இன்னைக்கு நடக்கும். பெரிய பெரிய ஏழு சைபர் எட்டு சைபர் கொண்ட டிரான்சாக்சன் எல்லாம் நீங்க பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறதுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உற்சாகமா இருப்பீங்க. ஆனா முக்கியமா நீங்க வந்து மனசுல கொள்ள வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, போதும் அப்படின்ற ஒரு மனசு வந்து நீங்க கண்டிப்பாக ஏத்துக்கணும். எவ்வளவு வந்தாலும் எனக்கு பத்தல பத்தலன்னு சொல்லிட்டு நீங்க பேசிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மன மனசு வந்து நிம்மதியாக இருக்காது. உங்க மன உறுதியை வந்து நீங்க சிறப்பாக பராமரிக்கணும் அப்படின்னா இது போதும்பா எனக்கு எல்லாமே கிடைச்சிருக்கு அப்படின்ற ஒரு நிறைவை உங்க மனசுல ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் தொழில் தொடர்பாக நீங்கள் வந்து வீட்டை விட்டு வெளியே போறீங்க அப்படின்னா உங்களுடைய பணத்தை வந்து ரொம்ப ஜாக்கிரதையா வச்சுக்கணும் நண்பர்களே. பணம் வந்து திருடு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா மிகப்பெரிய பண புழக்கம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு லாஸ் ஆனா பெரிய அளவில் லாஸ் ஆகும். ஸோ திருடு போனால் நிறைய பணம் வந்து திருடு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் வந்து பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையா பராமரிக்க வேண்டியது அவசியம். முடிந்த அளவுக்கு செக் டிரான்ஸ்ஃபர் பண்றது போன்றவற்றை நீங்கள் செய்து கொள்ளலாம் நண்பர்களே. இன்றைய தினம் பெரிய பெரிய தொகை வந்து கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாக நீங்கள் செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே பணத்தை வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக பத்திரமாக பராமரிக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. உங்க சொந்த பந்தங்கள் எல்லாருமே உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் தருவாங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல நன்மைகள் காத்திருக்கு. மனசுல தன்னம்பிக்கை குறையாமல் நீங்க பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த தினம் சேவை செய்யறதிலையும் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையான சூழ்நிலை ஏற்படும். சேவை சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைது நண்பர்களே. அரசு அதிகாரிகள் சில பேர் புதிதாக அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வண்டி வாகன வசதிகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு பெருகும். புதிதாக வண்டி வாகனங்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இறை வழிபாடுகள், ஆன்மீக பணிகள்ல நாட்டம் உங்களுக்கு கூடக்கூடிய நாளாக அமையும். புதிய வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணணும், புதிய பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மனதளவுல உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே நீங்கும். தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணை கூட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாமே குறையக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாள் அதன் மூலமாக உங்களுக்கு அமைகிறது. காதல் வாழ்க்கையில இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாள் சொல்லலாம். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான ஓய்வு நேரத்தை எடுத்துக்கொண்டு உங்களை மனம் கூர்ந்த காதலருடன் நீங்கள் கண்டிப்பாக நேரத்தை வந்து செல செயல்பட முடியும் நண்பர்களே. நேரத்தை வந்து நீங்கள் செலவிட முடியும். மிகச்சிறப்பான ஒரு நல்ல ஒரு காதல் வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. எப்படி சொர்க்கத்துல நீங்க மிதக்கிற மாதிரி ஒரு உணர்வு வேணுமோ அது எல்லாமே இன்னைக்கு உங்க காதல் வாழ்க்கை மூலமாகவும் திருமணமானவர்களுக்கு திருமண வாழ்க்கை மூலமாகவும் கிடைக்கும். அற்புதமான ஒரு இல்லற வாழ்க்கை காத்திருக்கு நண்பர்களே. திருமண வாழ்க்கையும் உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்படி மற்றவங்களை வந்து அப்ரோச் பண்றீங்க, மற்றவங்ககிட்ட எப்படி நீங்க நடந்துக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து தான் உங்க மகிழ்ச்சிகள் இருக்கு. ஸோ இதை நீங்க தெளிவாக புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஒரு நாளாக, மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையும் நண்பர்களே. மிகப்பெரிய வருமானங்கள் ஈட்டக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் வியாபாரத்தில் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். அதிகமான மகிழ்ச்சிகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ரெண்டு விதமான கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஆரஞ்சு கலர், ஒன்று கோல்டு கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நம்பர் த்ரீ, மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுனராசி அன்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு வண்டி வாகன வசதிகள் எல்லாமே பெருகுங்க. புதிதாக வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சொந்த பந்தங்கள் எல்லாருமே உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்பு தருவாங்க. ஆதரவுகள் மிகுந்த நாள்ங்க இன்றைய தினம். வாகன வசதிகள் பெருகக்கூடிய ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க வாழ்க்கை துணை கூட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கும். தித்திக்கும் இல்லற வாழ்க்கை கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. வியாபாரத்துல இன்னைக்கு அதிகமான சிந்தனைகள் வந்து உங்க வியாபாரம் குறித்தே உங்களுக்கு இருக்கும். எனவே கவனத்துடன் நீங்கள் வியாபாரத்தை நீங்கள் சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். தித்திக்கும் இல்லற வாழ்க்கை பெறக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்றைய தினம் கருத்து வேறுபாடுகள் எல்லாமே உங்களது வாழ்க்கை துணையுடன் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாமே இன்னைக்கு குறைந்து மனக்கசப்புகள் அகலக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு சேவை தொடர்பான துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும். நல்ல முன்னேற்றங்கள் உங்க துறையில் இன்னைக்கு இருக்கிறது. மேலும் இறை வழிபாடுகள், ஆன்மீக பணிகள் அதிகமான நாட்டம் உங்களுக்கு ஏற்படும். கொஞ்சம் தன்னம்பிக்கை உங்ககிட்ட குறைஞ்சு காணப்படும். அதை நீங்க கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ளணும். தன்னம்பிக்கையோடு நீங்க செயல்படும் போது அதிகமான வெற்றிகளையும் மகிழ்ச்சியும் பெறக்கூடிய ஒரு நாளுங்க. மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே நீங்கி மன தெளிவு உண்டாகக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் மறக்காமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.